செய்பவனும் அவனே, மகத்துவம் புரிபவனும் அவனே, மகா சபை அமர்ந்தவனே அவனே, மகா சபையாய் இருப்பவனும் அவனே என்கின்ற அற்புதமான நிலை தனை இங்கு வந்திருக்கின்ற யாவர்களுக்கும் செவி உரைக்க மனம் உரைக்க ஈரேழு 14 லோகமும் இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே என்கின்ற நாம கோஷம் முழங்க அகத்தியனை வரவேற்கும் சம்பிரதாய நிகழ்வு ஆனந்த கோலம் காண, அற்புத கோலம் காண, சிவக்கோலமாய் சித்தக்கோலமாய் மகா கோலமாய் அகத்தியன் அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தில் அமர்ந்தவனே அகதீஷா வா வா, ஜெகத்தை ஆள்பவனே ஜெகதீசாய் வா வா, ஜெகதீசனாய் அமர்ந்து ஜெகசபை ஜெகமகா சித்த சபை பிரபஞ்ச மகாசபை மகா முனியே பேராசானே பெருங்கருணை வடிவே இறையாசானே இறை வடிவே வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க பஞ்ச பூதங்களெல்லாம் வணங்கி நிற்க அற்புதனே வருக, அதிசயமே வருக, அபூர்வமே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, புண்ணிய நதிகளெல்லாம் தவழ்ந்து வர புனிதனே வருக, புண்ணிய சீலனே தவசிவ சீலனே சித்த பெருமகனே சித்தர்களின் தலைவனே தவமுனியே சிவமுனியே சிவப்பிரபஞ்சமே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஆதி காலை பிரம்ம முகூர்த்த பிரபஞ்ச மகாசபை காலையாய் நிலவொளி மறைந்து அருள் கிரகத் தலைவன் ஆதவனின் ஒளி எழும் அற்புத நிலை கொண்ட வேளைதனிலே இருவருக்கும் குறை நிலை கொண்ட அருள்நிலை சூடி அமர்ந்து மானிடர் வாழ்கின்ற நிலைதனை அவர்கள் வாழ்வியல் நிலையாய் சூட வேண்டும் என்று சூடிக் கொடுத்த பெருமூதாட்டி இளநிலையில் பெருநிலை வேண்டி பெற்ற அவ்வை தாயின் அற்புத முதல் நித்திய ஆசி பெறும் பிரபஞ்ச மகாசபையின் ஆசானே சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை உயர் காலை நிலையாய் அவ்வாசி நிலையை அமர்ந்த தலமதிலே அவ்வை ஒழிக்க சித்தனுக்குள்ளிருந்து ஆசி நிலை எதிரொலியாய் ஒலிக்க அவ்வொளிதனை கேட்டு அகமகிழ்ந்து அக்காலை நிலையிலிருந்து சித்த நிலை பெற்று வலம் வரும் சீடர்களாய் அமர்ந்திருக்கும் எம் சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பிரபஞ்ச மகாசபை என்னும் ஏற்றம் கொண்ட சபை என இதனை ஏற்று நின்று அவ்வழி நடக்கின்ற அகத்தியன் வழி நடக்கின்ற சித்தனின் தாழ் பிடித்து அவன் கரம் பிடித்த இல்லாளுக்கு நல் ஆசிகள் அகத்தியன் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட தாய் தந்தையரை பெற்ற நிலை புண்ணியமாய் இவர்களை பெற்ற பிரபஞ்சத்திலே இவர்களுக்கு வாரிசுகளாய் பிறந்த இறை நிலை கொண்ட அற்புத மழலையர்களுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயராதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் சிவத்தினை நூலாக பெற்ற சபையினுடைய ஆசானின் சீடனாய் அருள் நிறை இறைமங்கள சபைதனை வாழ்நாள் முழுவதும் ஏற்று நின்று சித்தனை வாழ்த்தி வணங்கி இவனை வாழும் குருவாக, இவன் அங்கத்திற்குள் அங்கமாக, அவயங்களுக்குள் அவயங்களாக, இவன் உயிரோடு உயிர் கலந்த சிவசூட்சம நூல் தாங்கிய அகத்தியன் என்னும் நாமம் கொண்ட சீடனுக்கு ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை இல்லாளாய் ஏற்று மகிழ்ந்து பிரபஞ்ச மகை ஆசானுக்கு, மகாசபை ஆசானுக்கு தாரை வார்த்த அவன் இல்லாளுக்கும் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் பிறந்த காலத்திலிருந்து அவனோடு ஒட்டி பிறந்த அற்புதமான புண்ணிய நிலைகளால் சிவமகா வாலை சித்தன் அருளால் நல் மழலையர்களை பெற்ற அந்நிலைக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஊரார் உலகோர் உய்ய வேண்டும், உலகம் நல்நிலையாய் மாற வேண்டும், கலியுகம் மாற வேண்டும், யுகமழியா மாற்ற நிகழ்வு வேண்டும் என்று அற்புதமாய் அகத்தியன் காட்டிய வழியிலிருந்து பிறழாது மீளாது அவன் காட்டிய அத்துணை நிலைகளுக்குள்ளும் அகத்தியத்தை உயிராய் உடலாய் சிவமாய் பிரபஞ்சமாய் பெரும் பிரம்மாண்டமாய் ஏற்று நின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றலை வாழும் குருவாக ஏற்று நின்று அற்புதமாய் எம் சபையில் வந்தமர்ந்து இல்லங்களை தாரை வார்த்திருக்கின்ற எம் செல்வங்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா இறை சூழல் நடந்தேறுகின்ற அற்புத பிரபஞ்ச மகா சபைதனிலே அமர்கின்ற ஒவ்வொருவனும் அமர்கின்ற காலத்தில் ஐய நிலை இருந்த பொழுதும் ஐயப்பாட்டு நிலைகள் இருந்த பொழுதும் மானிடருக்கென உள்ளுக்குள் இருக்கும் சந்தேக நிலைகள் தேகத்தில் இருந்த பொழுதும் சித்தனோடு உரையாடி அவன் கூறுகின்ற ஆசி அபிடேக அற்புத நிலைகள் உபதேச நிலைகளுக்குள் ஒன்றாக கலந்திருந்து இவனை ஏற்று பெற்றவர்களே ஏற்று கொண்டவர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
கலியுகம் அதிலே ஒரு மானிடனை வாழும் மானிடன் வாழும் குருவாக ஏற்பது என்பது இயலாத ஒன்று, நடக்காத ஒன்று, எளிய நிலையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நீங்க உட்காருங்க, உட்காருங்கன்னு.
தன்னோடு சக வயதை ஒத்த மானிடனை வாழும் குருவாக ஏற்று நிற்கின்ற அற்புதமான சீடர்கள் போல் எமக்கு கூட கிடைத்ததில்லை என்று அகத்தியன் யாம் கூறுகின்றோம் இச்சபைதனிலே.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத ஆற்றல் கொண்ட சபைதனில் அமர்ந்திருக்கும் ஆசானையும் அன்னையையும் தாய் தந்தையராய் ஏற்று அவர்கள் வரும் வழியெங்கும் மலர் தூவல் விரித்து அவர்களால் எத்தகைய நிலைக்கு சரணடைய இயலுமோ அத்தகைய நிலைக்கு தன்னை சரணடைந்து அருள்நிலையாய் வாழ்த்தி வணங்குகின்ற நிலை கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம் செல்வங்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து பூர்வ ஜென்ம நிலை தொடர்பால் இச்சித்தனை அடைந்து சிவசபையை நாடி அடைந்து சித்தனுக்குள் இருக்கும் நாடி அகத்திய நாடியே, அகத்தியன் வழங்கிய சிவசூட்சம நூல் நாடியே என்னும் நிலைதனை உணர்ந்த சீடர்களாய் அதனை தாங்கும் சீடர்களாய் வலம் வருபவர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா இறையாளனாய் ஏற்றம் கொண்ட உன்னத ஆழ்வார்களிலே அருட்பெரும் ஆழ்வாராய் உயர்ந்து நின்று பரந்தாமனுடைய அற்புதமான ஆற்றலை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற நிலைதனிலே இனமத மொழி கடந்து தாழ்வோர் வாழ்வைக்கின்ற அற்புத நிலைத்தனை நோக்கி பயணிட்ட ராமானுஜனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத ஆழ்வார்கள் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் மேடைதனிலே, அருள் பிரபஞ்ச மேடைதனிலே சிவத்தோடு நாயன்மார்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், இறை தேவ நந்தியர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரம் இரண்டாக நிற்கின்றது தண்ட வடிவங்களில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட சபை பற்றிய வரலாறுதனை அகத்தியன் உரைக்க வேண்டுமெனில் இறைக்க இறைக்க உரைத்தாலும் இன்று ஒரு பொழுது போதாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் என்னும் ஒற்றை நிலைதனை தாங்கி நின்ற சித்தனை தாங்குகின்ற அகத்தியன் நிலையாய் வடிவங்களாய் தன்மையாய் சபையினுடைய பறைசாற்று நிலைதனை தன் சகடையாக ஏற்று தானே சகடையாக மாறி வலம் வருகின்ற சீடர்களே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புறப்படுகின்ற பொழுது, சபைக்கு நோக்கி புறப்படுகின்ற பொழுது தாய் தந்தையை காண செல்கின்றோம் என்ற நிலையில் தன்னை பெற்ற தாய் இல்லத்திற்கு செல்கின்ற நிலையை விட உணர்வு உணர்ச்சி மிகுந்த அற்புதமான துள்ளலோடு நடைபோட்டு வருகின்ற அற்புதமான நிலை கண்டு அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதானடா சபை, இதுதானடா உயர் ஆன்மீக சபை என்று அகத்தியன் உள்ளிட்ட சித்தகணங்கள் எல்லாம் தேடி நாடி வந்து அமர்ந்து தவம் காண்கின்றன சபைதனிலே. உள்ளூர உயர்நிலையாய் ஏற்றிருக்கின்ற சீடர்களோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது அக்குரு சிவமாக காட்சியளிக்கின்றான் என்னும் நிலைதனை ஒவ்வொருவர் சரணாகதி நிலைக்குள்ளிருந்தும் உணர்த்துகின்றார்கள் சச்சங்க நிகழ்வுதனில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்கின்றார்கள். ஒவ்வொரு இல்லங்களிலும் சித்தனது உரையாடலை அசரீரியாக கேட்கின்றார்கள். சயன காலங்களில் தான் கண் விழித்து நடமாடும் காலங்களில் கூட மூடா காட்சியாக சித்தனை, சபையை, அகத்தியனை, சிவசூட்சம நூலினை காண்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை அண்ட பிரம்மாண்ட நிலைகளை தாங்கி இருக்கும் ஓர் சபையே யாம் கண்டெடுத்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. கலியுக தேவசித்த சபை என்னும் நாமத்தினை அகத்தியன் வழங்குகின்ற பொழுது அகத்தியனுக்கு இத்துணை ஆற்றல் இல்லை சபைதனில் உரைக்கின்றோம். நிச்சயமாக அகத்தியனுக்கு ஆற்றல் உள்ளது. அகிலத்தில் உலகத்தில் ஈரேழு 14 லோகங்களையும் அடக்கி ஆள்கின்ற அண்ட பிரம்மாண்ட ஆற்றல் அகத்தியனுக்குள்ளது. ஆனால் ஒரு சபைதனில் வந்து அமர்கின்ற பொழுது அகத்தியன் ஆற்றல் பன்மடங்காக பெருக்கெடுப்பது எச்சபையில், அது இச்சபையில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை தேர்ந்தெடுத்து அமர வைத்து அற்புதமாய் யாம் காட்டிய வழிதனிலிருந்து அடிபிறலாது நின்ற அவன் தாள் அடி நிழல் பிடித்து வருகின்ற அவனடி மாறா நிழல் கொடுத்து அவனடி மாறா நிழல் கொடுத்தவனுடைய நிழலில் அமர்ந்து இவ்வுலகை ஆள்கின்ற அற்புதமான ஞானத்தினை கற்றுக் கொடுக்கின்ற மாணவர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையை, உன்னதமான இறை சபையை, ஒரு வாழும் குருவினுடைய வழிகாட்டுதல் நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற ஆராய்தல் நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது அவன் உதட அசைவிலிருந்து வருகின்ற அற்புதமான ஆன்மீக வார்த்தைகள் எது, உள்ளுக்குள்ளிருந்து வருகின்ற வெப்ப நிலையிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தன்னை சுட்டரிக்கும் வார்த்தைகளாக இருந்த பொழுதும் தான் அதிலிருந்து புடம் போட்ட உலோகமாக ஜொலிக்கின்ற அற்புதமான நிலை கொண்ட சீடர்களை காண்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீஸ் ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவரும் தன் இல்லால் மழலையர்கள், தன் தாய் தந்தை சந்ததியர்கள், உறவாளர்கள், நண்பர்களோடு சபை நாடி வருகின்றார்கள். தன்னால் இயன்ற நிலையில் தன்னை சார்ந்தவர்களிடம் உரைக்கின்றார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுவே அற்புதமான பிரபஞ்ச சிவமகா பணி என்று உரைக்கின்றோம்.
ஆலயங்கள் எழுப்புவதும் ஆலயங்கள் நோக்கி நடப்பதும் தன்னை வருத்திக் கொள்வதும் உண்மையான இறைநிலை அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தன்னைத்தான் யார் என்று அறிந்து நான் யார் என்பதை அணிந்து நான் என்னும் நிலைதனை வேறறுத்து உள்ளுக்குள் யாம் என்னும் நிலைதனை எவனொருவன் அமைத்து வைக்கின்றானோ அவனே உண்மையான ஞானி, இறை நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நோக்கிய பயணத்தை தான் மட்டும் பயணம் கொள்ளாது, கானகம் சென்று அமர்ந்து தான் மட்டும் சிவத்தை அறிந்து கொள்ளாது, தான் அறிந்த நிலைதனை அத்தகைய ராமானுஜ ஆழ்வார் போல் யா பெற்ற வையகம் உலகமெல்லாம் பெற வேண்டும் என்ற அற்புதமான நிலையோடு அகத்தியன் இட்ட கட்டளையை, சிவம் இட்ட கட்டளையை சிரமேற்கொண்டு ஏற்று நடத்தி வருகின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்த பயணத்தின் நிலைகளாய் வந்தமர்ந்திருக்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன இல்லை பிரபஞ்சத்தில், இவர்களுக்கு ஏதில்லை வந்து அமர்ந்திருக்கின்றார்கள்? பணி இல்லையா? அவர்களுக்கு ஏதும் அலுவல் இல்லையா? அமர வேண்டிய காரணம் என்ன? அற்புதம் நடந்தேறி கொண்டிருக்கின்றது, அதிசயம் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது, அபூர்வம் உச்ச நிலையில் அமர்ந்திருக்கின்றது என்ற ஒற்றை நிலை, சரணாகதி, அன்பு, ஆற்றல், ஆன்மீகம், உண்மை, ஞானம், இதை கற்றுக் கொடுக்கும் ஒருவன் வந்து அமர்ந்திருக்கின்றான். அவனே இறைவன் என்ற நிலையோடு அமர்ந்திருக்கும் நிலையை கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம் சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நம.
இவன் ஒரு தலம், அவன் ஒரு தலம், அவன் ஒரு தலம், இத்தகைய பூவுலகில் எங்கெங்கோ தலம் இருந்த பொழுதும் அத்தலத்தில் இல்லாத ஆற்றலா பிரபஞ்ச மகாசபையில் இருக்கின்றது என்னும் வினாவிற்கு விடையாய் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
யாம் உணர்ந்து கொள்கின்றார்கள் ஒவ்வொரு சீடனும் தவ காலங்களிலே அபிடேக நைவேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகளில் அமர்கின்ற பொழுது சித்தனுக்கு சித்தனோடு சித்தனிடம் அனுமதி பெற்று அவன் இணை நிலை கொண்ட தவத்தினை மேற்கொள்கின்ற பொழுது சிவத்தோடு தவத்தில் அமர்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கணங்கள் அமர்ந்திருக்கும் அற்புதமான தலம் தனிலே கணங்களை எழுப்பிவிட்டு தவத்தில் அமர வைக்கின்ற ஆற்றல் தனை பெற்ற சபைதனிலே தவம் கண்ட சீடர்கள் மத்தியில் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை இழக்க வேண்டும், உன்னை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்க வேண்டும், அடிபணிய வேண்டும், சரணடைய வேண்டும் இறையிடம், அப்பொழுது இறை சரணடையும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு சரண் அடைந்த ஒரு இறை நிலை கொண்ட சித்தனை சிவத்தினை கண்டு வாழ்த்தி வணங்க அடிபணிந்து அவன் அருளாற்றலை பெற வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர உயர்நிலையாய் சபைதனை உச்ச நிலையில் வைத்து சித்தனை உச்சாணி கொம்பில் அமர வைத்து ஐயா அப்பா தந்தையே என்று அழைக்கின்ற அற்புதமான நிலை இருக்கின்றதே, இவனை பெற்றவனுக்கு எத்தகைய மனம் குளிராக இருக்கும் என்று நினைந்து பாருங்கள் சீடர்களே.
ஓம் நமக.
<laughs> ஒவ்வொருவனையும் பெற்றவன் அகத்தியன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் தாய் சான்றோன் என கேட்ட அத்தகைய தாயினுடைய அற்புதமான நிலைதனிலே அமர்ந்த தந்தையாய் உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
யாம் வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்த சிவ குழந்தை ஒன்று ஆசானாய் அமர்ந்திருப்பது கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலை கொண்ட தலம் அமைத்து அத்தலத்தினை நிர்வகிக்கின்ற அப்பொறுப்பினை தான் சிரசின் மேல் வைத்துக் கொள்ளாது அகத்தியன் தாளில் அத்தனையும் படரவிட்டு அகத்தியன் சொல்லே உயர் சொல், அவன் சொல்லுக்கு மேலான சொல்லில்லை என்று எமை தலைவனாய் அமர வைத்து அடிபணிவு சரணாகதியோடு வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புத நிலை கண்டு அகத்தியன் வணங்குகின்றோம் சபைதனை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமாய் வலம் வருகின்ற ஒவ்வொரு மானிடனும், சிவமாய் வலம் வருகின்ற ஒவ்வொரு மானிடனும் அகத்தியன் குழந்தைகளே என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெற்ற குழந்தை அற்புதமான சாதனைகளை மேற்கொள்கின்ற பொழுது மனமகிழ்கின்ற தாய் தந்தையர் போல் அகத்தியன் யாம் உருவாக்கிய சபை, யாம் உருவாக்கிய சபை உலகையாளும் நிலைதனை எட்டுகின்ற பொழுது இதைவிட பேர் ஆனந்தம் எது இருக்க முடியும்? அதுவே அகத்திய ஆனந்தம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வானந்தம் அகத்தியத்திடமிருந்து வருகின்றது என்று சீடர்கள் சித்தன் உரைக்கின்றார்கள். ஆனந்தம் எங்கிருந்து வருகின்றது? இது போன்ற சரணாகதி நிலைதனை காண்கின்ற பொழுது சிவத்தை ஆனந்தத்தின் மூலமாக அகத்தியன் காண்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வானந்தத்தினை எமக்கு தாரை வார்த்த அற்புதமான சீடர்களின் வரிசையிலே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமம் கிடைக்கப்பெறா வேலைதனிலும் அற்புதமாய் சபையோடு ஒன்றிணைந்து ஆற்றல் கொண்டு வந்த சீடர்களெல்லாம் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். அற்புதமாக ஜீவ ஏடுகளின் மூலமாக பயணப்பட்ட இச்சிவமகா வாலை சித்தன் என்னும் நாமம் பெறப்படா சீனிவாசக பெருமாள் என்னும் நாமம் தாங்கிய மானிடனாய் வலம் வந்த பொழுதே இவனுக்குள் அகத்தியத்தை கண்டான் இவன். அகத்தியம் என்னும் ஒருவன் எவ்வாறு இருப்பான் என்னும் நிலையறியா வேலைதனில் கூட அகத்தியன் காவி நிற உடை உடுத்தி அங்கும் இங்குமாக உலாவுகின்றானே ஒருவன் அவன் யார் என்று இவன் ஜீவ ஏடுகளில் வினவ, யாமே அகத்தியன் உமை காத்து வருகின்றோம், உம்மிடம் அமர்ந்து கலியுக மாற்ற நிகழ்வை நிகழ்த்த வந்திருக்கின்றோம் என்று யாம் உரைக்க அதன் அடிபெறலா நிலைதனில் ஏடுகளில் கூறிய தவ சிவ தலங்கள் சென்று ஆற்றிய தவநிலையால் பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானாய் உருப்பெற்ற காலத்திலே இவனோடு வந்து அமர்ந்த சீடர்களில் யாவரும் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் சாய நம.
பிரபஞ்ச மகா சபையிலே சித்தனுடைய சீடர்கள் அல்ல யாவரும், சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் அல்ல யாவரும் அகத்தியனின் சீடர்கள் தான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நேரடியாக கலியுகத்திலே அகத்தியம் அமர்ந்து அரும்பணி ஆற்றுகின்ற சபை ஒன்று உண்டதென்றால் அது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை. அகத்தியன் பணியாற்றும் சபையிலே யாவரும் பணியாளர்களே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யுகமாற்ற நிகழ்வினுடைய பணியாளர் தலைவனாய் இவரை அமர வைத்திருக்க எம் சீடர்களாய் அமர்ந்த முதன்மை சீடர்களின் வரிசையிலே ஆற்றல் கொண்ட நற்சீடனாய் ஒவ்வொருவரும் இல் சபையை பிரபஞ்ச மகாசபையிலே சரணாகதி அடைந்த ஒவ்வொரு இல்லமும் இல் சபையாக மாற்றப்படுகின்றது. இல் சபை என்பது என்ன அகத்தியன் உரைத்திருக்கின்றோம். தன் இல்லத்தில் இருக்கும் அத்துணை உறவாளர்கள், நண்பர்கள், தன்னுடைய அத்துணை நிலைகளை எல்லாம் சபைக்கு தாரை வார்த்த அச்சபை அவ்வில்லம் இல் சபை என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இல் சபைகளிலே தொடர்ச்சியாக ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகாசபையிலிருந்து வழங்கப்படுகின்ற கிளை நிலை சபைகள் வந்து அமர்கின்ற ஒரு சீடன் இல் சபையாக மாற்றப்படுகின்றான். அவ்வாறு இல் சபை கண்டவன் தன்னோடு இணைந்த இறை உறவாளர்களை ஒன்றாக இணைத்து சித்தனிடம் அனுமதி பெற்று அகத்தியனிடம் ஜீவ சூட்சம நூலிலிருந்து அனுமதி பெற்று கிளை சபை அமைக்கப்படுகின்றது. அத்தகைய வரிசைதனிலே ஏற்றம் கொண்ட எறும்பீசன் அமர்ந்து அரசாளும் இத்தலம்தனிலே அம்மையாய் அருள் பாலிக்கின்ற சமயபுரத்தால் அமர்ந்து ஏற்றம் கொண்டு வலம் வருகின்ற இத்தலம்தனிலே அருள்நிலை பஞ்சபூத தலங்களாய் ஓர் தலமாம் நீர்த்தலம் அதிலே திருவானை காவல் என்னும் அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து அரசாளுகின்ற அற்புத தலம்தனில் யாம் கண்ட தலைநிலை கிளைச்சபை இத்திருச்சீரார் பள்ளி என்னும் அற்புத நிலை கொண்ட தலம்தனிலே வழங்கி எம் சபையின் சீடர்களை காண்கின்ற பொழுது அகத்தியன் அகமகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபையை அமைத்து அக்கிளை சபையினுடைய சீடர்களாய் தலைவனாய் ஒவ்வொருவனையும் அமர வைத்திருக்கின்ற அற்புத ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தன் ஒரு சமயோஜித நிலை கொண்ட வாழும் குருவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவருக்கொருவர் சீடர்களுக்கிடையே பிணக்குகள் ஏற்படாது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான உபதேச நிலைகள் கொடுத்து உயர் சிவ உபதேச நிலைகளை இவனிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கின்ற சீடர்கள் ஆற்றுகின்ற செல்கின்ற பயணம் ஒவ்வொன்றும் தனித்தனியான இறைஞான பயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்தமான சீடர்கள் அமர்ந்திருக்கின்ற அகத்தியன் உரை கேட்கின்ற சச்சங்க நிகழ்வாக இருந்த பொழுதும், பல்வேறு பூஜை நிலைகளில் கலந்து கொள்கின்ற நிகழ்வாக இருந்த பொழுதும் ஒவ்வொருவனுக்குள் இருக்கும் சரணாகதி நிலைக்கேற்றவாறு இவனிடம் செல்கின்றனர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை நெருங்குகின்றார்கள், நெருங்கி உள் அமர்ந்து தவம் காண்கின்றார்கள். சிவத்தை உணர்கின்றவன் வாழும் குருவாய் சிவத்தை உணர்கின்றவன் சிவத்திற்குள் செல்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு இவனோடு உள்ளிருந்து அற்புதமான ஆற்றல் கொண்ட இல் சபை வரிசைகளிலே சச்சங்க நிகழ்வாய் நடந்தேறு வருகின்ற இத்தகைய திருச்சீரார் பள்ளி என்னும் கிளை சபையினுடைய அற்புத சீடர்களின் வரிசையில் உயர் நிலை கொண்ட சீடனாய் சரணாகதி என்னும் அற்புதமான இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டு நிகழ்வாய் நீர் உரைக்கும் உரைக்கு மறு உரை ஏது? உம்மை காண்கின்ற பொழுது தாய் தந்தையரை காண்கின்றோம். சபை ஒன்று இருக்கின்ற பொழுது எமக்கு அச்சமில்லை, அகத்தியன் இருக்கின்ற பொழுது ஐயமில்லை என்கின்ற அற்புதமான நிலையோடு வினாக்கள் இல்லை, விடையாக நீர் எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பொழுது வாழும் குருவே ஆசானே அற்புதமான சிவமகா வாலை சித்தன் என்னும் அகத்தியனே சிவமே பரந்தாமனே திருமுருகனே அவதார நிலையே நீரே விடை என்று விடையளித்த அத்தகைய குணவதி அம்மணாளன் மழலையர்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய நற்சீடனாய் அருள் பெரும் இறைமகா சபையை நாடி தன்னுடைய உறவாளர்கள் தாய் தந்தையர்கள் யாவரையும் சபையினுடைய அனுக்கிரக நிலைதனை பெற வைத்து மருத்துவம் இல்லா மருத்துவத்தை கண்ட அற்புத அதிசயம் நிகழ்ந்தேறிய இல்லம் எம் இல் சபை என்று உரைக்கின்றோம் யா.
இங்கே இங்கே மேலே இருக்கு. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இல் சபையை கண்ட சீடர்களே அகத்தியன் அருகாமையில் வர உரைக்கின்றோம் யா.
ஓம் அகத்தீசாய நம.
கலியுகம் அதிலே அகத்தியன் உரையாடுகின்ற அற்புத நிலை இதுவே என்று ஏற்று நின்று இவனுக்கென்ன நிலை, இவர்களுக்கென்ன நிலை, இவன் யார், இவர்கள் யார், எங்கிருந்தவர்கள், எங்கோ பிறந்தவர்கள், எங்கோ வாழ்ந்தவர்கள், தாய் தந்தையராய் மக்களாய் பேரன் பேத்திகளாய் வலம் வருகின்ற அதி உன்னத நிலையை ஏற்றுக்கொண்ட நிலை எதற்காக? அற்புத நிலை அதிசய அபூர்வ அனுக்கிரக இறைநிலை ஒன்றை இவன் உள்வைத்திருக்கின்ற உண்மையான வாழும் குரு என்ற நிலை கண்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
மழலையர்கள் எங்கே? ஏற்றம் கொண்ட கிளை சபையிலே ஆற்றலோடு இக்கிளை சபையை அறிமுகம் செய்து அற்புத நிலையாய் சீடர்களை வரவழைத்த அச்சீடனுக்கும் நல்லாசிகள் வழங்கி உயர்நிலையாய் இச்சபைதனை ஆசான் என்னும் பொறுப்புதனை தான் ஏற்று தன்னோடு இணைந்தவர்களை வழிநடத்துகின்ற ஆற்றலை சிவமகா வாழைச்சித்தனுடைய அனுக்கிரக அனுசரணை நிலைகளிலிருந்து பெற்றிருக்கின்ற ஆசானை மேல்வர அகத்தியன் அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா இறை சூழல் நடந்தேறுகின்ற அற்புத இத்தகைய வளாகம் இக்கூரை சிவகூரை. இது திரு கைலாயமாக இத்தகைய சற்சங்க நிகழ்வு நிகழ்வுறும் வரை நிறைவுறும் வரை மாற்றியமைக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருப்பவர்கள் தேவர்கள், கந்தர்வர்கள், ரிஷிகள், குருமார்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். வாழ்ந்து மறைந்த மகான்கள் எல்லாம் உள்வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். ஏனெனில் பிரபஞ்சம் கர்ஜித்துக் கொண்டிருக்கின்றது, பிரபஞ்சம் உரையாடி கொண்டிருக்கின்றது, சிவம் அமர்ந்திருக்கின்றான். பிரபஞ்ச ஆற்றலை தாங்கி இருக்கக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் ஒரு வாழும் குரு அமர்ந்திருக்கின்ற பொழுது இக்கூரை கைலாய கூரையாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் இச்சீடனுடைய இல்லத்தை நல் சுபிட்ச நிலையோடு வலம் வருகின்ற ஆற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி அகத்தியன் யாம் அற்புத நிலை கொண்ட சபைதனிலே அடிபணிவு சரணாகதி நிலை என்னும் வார்த்தைக்கு அடையாளங்கள் வேண்டுமா? ஒரு அதிகார நிலை, ஒரு அதிகார நிலை, ஒரு இலக்கண நிலைக்குள்ளிருக்கும் அதிகார நிலை. சரணாகதி என்னும் வார்த்தைக்கு ஓர் அதிகார நிலை வேண்டுமா? உணர்கின்ற தலம் எதுவென்று உரைக்கின்றோம் யாம். எம்முடைய தலைநிலை கிளைச்சபை திருச்சீரார் பள்ளி என்று உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து கொள்க தளத்தில்.